ஹாய் செல்ல குட்டீஸ், திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. நான் வந்து ஒரு paruppu rasam செய்ய போகிறேன். இதில் வந்து இந்த suresh thatha இருக்கார்ல, அவர் வந்து ஒரு pichakaari rasam வச்சுருக்காரு. அப்போ நான் நினச்சேன், என்னோட பிளாக்ல நான் rasam வச்சதே இல்லையே, ஏன் வந்து நம்ம செய்கிற பருப்பு ரசத்தை இப்போ டக்குன்னு ஒரு த்ரீ மினிட்ஸில் செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பாருங்க, இப்போ இப்போ வந்து எப்படி rasam பண்ணுறது பார்க்க போகிறேன். அதே மாதிரி பருப்பு ரசத்தை செய்கிறீங்க, சாப்பிட்றீங்க, சும்மா அள்ள அள்ளி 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 தேய்க்கிறீங்க. அப்படியே rasam சோத்தை நல்லா போட்டு ரசத்தை ஊற்றி பப்படத்தை வச்சு இப்படி ஒரு முட்டை வேக வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். Come let's go. இது பாருங்க, ஒரு கை உருண்டை அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், புளி கரைச்சல். ஓகே, paruppu rasam பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் இங்கே ஒரு பேக்கிங் புளி இப்படி வருது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும். புளி எடுக்கிறோம், நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றுறோம். ஓகே, தேவையான தண்ணியை ஊற்றுறோம். அதுக்கப்புறம் இதுலேயே இந்த தக்காளி போட்டுடுறேன். சின்ன தக்காளினால ரெண்டு போட்டிருக்கேன். பெரிய தக்காளினா நீங்கள் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி சின்னதுனால ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ஓகே, இது வந்து நல்லா ஸ்பீடாக இது நல்லா இதாகணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது கொதி வரட்டும். ஓகே, இதில் வந்து நான் கொஞ்சம் சாம்பார் பொடி போடுவேன். இதுதான் என்னுடைய ட்ரிக்கு. சாம்பார் பொடி போடுவேன் இதில். ஓகே, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவேன். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டாச்சா. இது நல்லா வேகட்டும். எவ்வளோ சீக்கிரம் rasam ஆகுதுன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்கள். paruppu rasam இது. ஓகே, இது நல்லா இப்படி வேகணும். ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனோடனே தாளிப்பு, அவ்வளோதான், rasam முடிஞ்சு போச்சு. எப்படின்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து பருப்பு வந்து எடுத்து ஒரு நாலு விசில் வச்சு இது நல்லா துவரம் பருப்பு எடுத்துக்கலாம், சிறு பருப்பு எடுத்துக்கலாம், எந்த பருப்பு வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறையா கைண்ட் ஆஃப் rasam இருக்குது, ஆனால் பட் இந்த rasam is very nice. Okay, paruppu rasam பாருங்கள் செல்லக்குட்டி, பத்து பன்னிரெண்டு மினிட் ஆகிட்டுருக்கு. இந்த தக்காளி, இந்த புளி, மஞ்சத்தூள் இதில் நல்லா அப்படி பாயில் ஆகிட்டு ஒரு twenty fifty minutes fifteen minutes வச்சிங்கன்னா பியூட்டிஃபுல்லான paruppu rasam ரெடி. இப்போ வந்து குக்கரில் போட்டு அரைச்சி வச்ச இந்த பருப்பு தோலை இதில் மிக்ஸ் பண்ணுறோம். ஓகே, இதில் அப்படியே வெந்து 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 வரும்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக. rasam வந்து நிறைய கைண்ட் ஆஃப் rasam இருக்குது. அது நான் வந்து ரொம்ப சீக்கிரம் பேச்சுலர்ஸ்க்காக பண்ணுற rasam. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஓகே, அப்புறம் ரெண்டு மூணு கருவேப்பிலை அப்படி ஸ்டைலாக போட்டுடுறோம், வெங்கட் பட் சார் மாதிரி. ஓகே, அதில் அப்படியே வேகட்டும். லாஸ்ட்டில் தாளிக்கும் போது ரெண்டு மூணு போடலாம். இப்போ வந்து இது இப்படி போட்டுட்டு உங்களுக்கு தேவை இருந்தால் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க, இல்லாட்டினா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதோட பேட்டர்ன் பாருங்கள், இப்போ திக்காக இருக்கா, கொஞ்சம் தண்ணி வேண்டுறவங்க ஊற்றிக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கும். பருப்பே காணும் பாருங்கள், அதில் இந்த பருப்பே இருக்கக்கூடாது. பருப்பு வந்து நல்லா ஒரு நாலு விசில் எடுத்துகிட்டு பருப்பு இருக்கவே கூடாது. பருப்பு ரசம்ன்றது அவ்வளோ எம்மையாக இருக்கும். இதை வந்து நான் தாளிப்பு எப்படின்னு நான் உங்கள்கிட்ட காமிச்சிக்கிறேன். இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இது அஞ்சு நிமிஷம் ஆன உடனே இதை வேறு அடுப்பில் எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிப்பு தொடங்கலாம். ஓகே, ஓகே, கடுகு பாருங்கள் கொட்ட ஆரம்பிச்சிருச்சா. இப்போ என்ன செய்கிறோன்னா, இப்போ கொஞ்சம் ஸ்லோவில் இருக்குது. இது பாருங்கள், ரெண்டு காஷ்மீர் சில்லி, வேறு அந்த சில்லி நார்மல் சில்லி கூட போடலாம், காஷ்மீர் சில்லி. இது இப்படி ஆயிடுச்சா, இதில் வந்து அது ஆயிட்டே இருக்குது. அது பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இதை எடுத்து அதில் கொட்ட வேண்டியது தான். இந்த தாளிப்பு எடுத்து அதில் கொட்டணும். ஓகே, அவ்வளோதான், rasam ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் என்ன பண்ணணும்னா சொல்கிறேன், அந்த மஞ்சள் இது நுர வரும்போதே ஆஃப் பண்ணிடணும். நீங்கள் முடிஞ்சு போச்சு, மஞ்சள் நுர வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடணும். அப்போ வந்து இந்த காயந்தூள் போட்டுக்கணும். நீங்கள் பெருங்காயம், இது பாருங்கள், பெருங்காயம் போட்டுக்கணும். ஓகே, அப்புறம் கொஞ்சம் குருமிளகு தூள் போட்டுக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் குருமிளகு தூள் போட்டுக்கணும். அப்புறம் ஜீரகத்தூள் போட்டுக்கணும். paruppu rasam ரெடி. ஒரு சிலர் வச்சு இப்படி குழப்பி குழப்பி குழப்பிட்டே இருப்பாங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டோன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். ஓகே, உங்களுக்கு பருப்பு வேகும்போது கூட சிலருக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு இந்த பாருங்க, பச்சை கொத்தமல்லி எடுத்து இப்படி போட்டுற வேண்டியதுதான். paruppu rasam ரெடி. உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன்.
கொதிக்கக்கூடாது. இந்த மஞ்சள் நுரை இருக்கும்போதே எடுத்துடணும். அப்புறம் ஒரு சிலர் ரசத்தை போட்டு இப்படி குழச்சிட்டே இருப்பாங்க, அப்படி இருக்கக்கூடாது. இந்த நுரை வரணும், அதான் rasam. இந்த மஞ்சள் rasam வரும்போது சூப்பரான paruppu rasam ரெடி. ஓகே, அப்போது rasam, paruppu rasam ரெடி. நல்லா சாப்பாட்டில் குழச்சி அதே மாதிரி பப்படம் வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? லவ் you செல்லக்குட்டீஸ். டாட்டா பாய்.